இந்த துப்புரவு பணியாளர்கள் என்ன நமக்கு வேதனையாகவும் வருத்தமாகவும் இருக்குன்னா மேயரும் சேகர்பாபு ஐயாவும் அதாவது இந்த திருவிடல பிரிக்க முடியாதது சேகர்பாபும் மேயரும் ஆமா ஜோடி ஜோடியா அப்படியே வர வேண்டியது அதுலயும்

கண்ணீர் வடிது எப்படியாவது அண்ணனை வர வச்சிருங்க தம்பி அப்படின்னு அழுறா இந்த அம்மா அப்படி தெனாவட்ட நடந்து வருது நம்மால் அதை விட ஒரு மடங்கு தெனாவட்ட இருந்து வந்து நின்று பத்திரிகையாளரை பார்த்து சொல்றாரு நாங்க வாக்குறுதி கொடுக்கலையே கொண்டா கொண்டா சரி நான் கொடுத்துடுறேன் இந்த தங்கச்சி வெண்ணில பதிச்சு காட்டுச்சுல கொடுத்துடுறோம் நீ என்ன பக்கம் ஒரு பக்கம் மீசிய எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துறியா ஒரு பக்கம் மீசிய எடுத்துட்டு ஒரு மாசம் சுத்துவியா அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறேன் ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த தூய்மை பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் அவர்களுடைய அந்த ஊதியத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என்று ஒரு கடிதம் என்ன நீ நான் பண்ணுவேன் அப்படியே ஒரு பக்கம் மொட்டையும் போட்டுக்கிறியா நான் கேட்கிறேன் என்னையா எதிர்கட்சியா இருந்தா ஒரு வாயி அது நல்ல வாயி இன்னைக்கு பேசுறது நார வாய்ப்பு ஹே உங்களுக்கு எல்லாம் வெக்கமானும் சூடு சொரணமும் இல்ல 2000 பேர் கிட்டத்தட்ட 300க்கு மேற்பட்ட குடும்பம் இந்த மாசம் வேலை இல்ல அவ வீட்ல சோறு இல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு பணம் கட்ட முடியாது எதை நம்பி வாழ்ந்தா நீ கொடுக்கிற இந்த பிச்சை காசை நம்பிதா உளைப்ப உயிரை பணைய வச்சு வேலை செஞ்சிட்டு இருந்தான் ஏதாவது ஒரு பாதுகாப்பு கருவி குடுத்துறீங்களா நீங்க அவனுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியா பக்கத்தில் இருக்கிற மகாராஷ்டிரா மாநிலத்துக்கு போட போய் தெரிஞ்சுக்கிற துப்புரவு தொழிலாளர்களை எப்படி நடத்தணும்னு போய் தெரிஞ்சுக்க ஒரு ஒரு தொழிலாளிக்கும் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்கறான் துப்புரவு தொழிலாளிக்கு பாதுகாப்பு உபகரணம் கொடுக்கறான் கையில கிளவுஸ் கொடுக்கற காலில் ஷூ கொடுக்க முகத்துல போட்டுக்கிறதுக்கு கவசம் கொடுக்கறான் என்ன செஞ்சீங்க என்ன பண்ணிருக்கானு ரெண்டு ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடியே முன்னூத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு இந்த பிரியா மேடம் இருக்காங்கல்ல அவங்களுடைய அந்த ரிப்பன் பில்டிங் அந்த ரிப்பன் பில்டிங் கான்ட்ராக்ட் கொடுத்திருக்கான் யாருக்கு டெல்லிக்காரனுக்கு அவன் என்ன தெரியுமா சொல்ற நாற்பது வயசுக்கு மேல இருக்கிறவன் எங்களுக்கு வேணான்றான் பதினஞ்சு வருஷத்துக்கு மேலாக நீங்க பணி நிரந்தரம் பண்ணுவீங்கன்னு சொல்லி வெறும் பன்னெண்டாயிரம் சம்பளத்துக்கும் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கும் உங்ககிட்ட உழைச்ச எங்களுடைய குருதி உறவை ரத்த சொந்தத்தை நாற்பது வயசு ஆயிட்டா வேணாண்டாண்டா நாற்பது வயசான மொத்த அங்க உட்கார்ந்து இருந்தவங்க எல்லாரையும் பார்த்துருப்பீங்க காலையில எங்க அண்ணனை பார்த்து கதறி அழுத பெண்கள் எல்லாம் நாற்பது வயசுக்கு உள்ளேயா இருக்காங்க நான் கேட்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் வேலை இல்ல அதானே இவர்களுடைய நோக்கம் அந்த கம்பெனி ராம்கே என்கின்ற கம்பெனி டெல்லியில இருந்து வர்ற கம்பெனி அவன் நோக்கம் வடக்கா வட இந்திய கொண்டு வந்து துப்புரவு தொழிலே இறக்கி தமிழர்களை இந்த நிலப்பரப்பில் வாழ்கிற எங்கள் குருதி உறவுகளை அங்கிருந்து வெளியேற்றணும் அதுதான் அவங்களோட நோக்கம் எல்லா துறையிலையும் கொண்டு வந்துட்டான் என் ஊர் தஞ்சாவூர் தஞ்சாவூர்ல நடவு நடுறவங்க எல்லாம் வடநாட்டுக்காரன் நடவு நட்டுக்கிட்டு இருக்கான் வடநாட்டுக்காரன் நட இப்போ இந்த துப்புரவு தொழிலு தான் இருக்கு அந்த துப்புரவு தொழிலையும் அவங்க செய்யணும் என் தங்கச்சி வெண்ணிலா கேட்டுச்சு சேகர்பாபுக்கு இதுல என்ன வேலை அப்படின்னு ஆதி திராவிட நலத்துறையினுடைய அமைச்சர் கயல்வெளி செல்வராஜ் வந்து இந்த பிரச்சனையை பேசியிருந்தா நாங்க மரியாதையோட பார்ப்போம் துப்புரவு தொழிலாளர் நலத்துறையினுடைய தலைவர் டாக்டர் ஆறுமுகசாமி வந்து பேசியிருந்தா நாங்க மரியாதையோட பார்ப்போம் பாபுக்கு என்ன புட்டுங்கிற வேலையா

கேக்குற மக்கள் ஓட்டு போட்டு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவனுக்கு எதுக்கு இந்த திமிரு மக்கள்கிட்ட வந்து அடிமை போல மக்களின் சேவகன் போல பேசணும் ரவுடி மாதிரி பொறிக்கு மாதிரி எங்க இருந்து வந்து நின்னு அப்படி பெரிய இவன் மாதிரி பேசக்கூடாது மக்களுக்கு சேவை செய்ய வந்தவன் நீ தெரியாதவங்க வரarlarளா நீங்க எங்க இருந்து வந்தீங்க தெரியாதா நாம் தமிழர் கட்சி எழுந்து வந்திருக்கு இங்க வேலை செஞ்ச பதினைந்து ஆண்டு காலமா பதினைந்து வருஷமா இந்த மக்கள்

அதை யாராவது பூ தூச்சல் கேட்டானா நான் கேட்குறேன் அதை கேட்டானா வாழ்வாதாரம் கேட்கின்றான் சாப்பிட்றதுக்கு சம்பாதிக்கணும்டா காசு குடுறா சம்பளம் கொடுறா வேலையை உறுதிப்படுத்துகிறான்னு கேட்குறான் சொல்றாரு சேர் பாபு நான் பே பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டு உட்கார வச்சு என்ன மானாங்கனியாக முதலமைச்சராக பேசுறீங்க அவர் குடும்பத்தை நான் இழுத்து பேசுறீங்க நாங்க நினைச்சிருந்தா முத நாளே உங்களை தான் அட்டிச்சு விரட்டி இருக்க மாட்டோமா அப்படின்னு ஐயா நீ மொறவாசை பண்றோம் நீ மொறவாசை பண்றவன் அதனால நீ மரியாதையை பேசலாம் அவர் நாங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த எங்க முதலமைச்சர் அவர் அவரை நாங்க தான் பேசுவோம் எங்களுக்கு நல்லது செய்யலனா என் ரத்த சொந்தங்களை வீதியில நிறுத்தினா குப்பைய மாதிரி அவன் தூக்கி ரோட்ல இப்படி இப்படித்தான் நாங்க பேசுவோம் நீ யாரு கேக்குறதுக்கு எங்க முதலமைச்சர் அவரு நீ முறவாசல் செஞ்சதுனால உனக்கு வேணா முதலாளியா இருக்கலாம் ஒன்னே ஒண்ணு சொல்லிட்டு நான் விடைபெறேன் அம்மா துர்கா ஸ்டாலின் அம்மா நீங்க எத்தனை கோயிலுக்கு போய் நீங்க சாமியை கும்பிட்டாலும் உங்க புருஷனும் புள்ளையும் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பாவம் தீரவே தீராது ஓம் தலைமுறை தலைமுறைக்கு தொடரும் என்று கூறி விடைபெறுகிறேன் நாம் தமிழர்